தம்பி ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே மல்டி பாஸ்தா பார்த்த உடனே எனக்கு இதில் செஞ்சு கொடுத்துருங்க உடனேன்னு சொல்லிட்டான். நான் நைட்டு கூட செஞ்சு தரேன்டா, எனக்கு இப்போ வேலை இருக்குன்னு சொன்னேன். இல்லை எனக்கு உடனே செஞ்சு கொடுத்தாகணுன்ட்டான். சரி அவனுக்காக கேட்டோடனே சரி ரெடி பண்ணியாச்சு. கருப்பு கவுனி, வரகு, சாமை எல்லாம் சேர்த்து தான் இந்த மல்டி பாஸ்தா. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எதையுமே காய்கறியெல்லாம் சேர்க்க வேண்டாமா, அதில் உள்ள பொடியை மட்டும் போட்டு சேர்த்து கிண்டி கொடுங்கன்னு சொன்னான். நான் தான் கேட்காம கொஞ்சம் காலையில் சமையல் கட் பண்ண வெங்காயம் இருந்துச்சு, அதையும் சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா கலந்து விட்டு அதில் உள்ள மசாலாவையும் போட்டு நல்லா வரட்டி விட்டாச்சு. இந்த மசாலாவிலே உப்பெல்லாம் சேர்த்துருக்கோம், கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். கொஞ்சம் நான் கொஞ்சம் சேர்த்துட்டேன் தேவையான அளவுக்கு. பாஸ்தா வேக வச்சு எடுத்தோடனே அப்படியே வச்சோம்னா மொத்த பாஸ்தாவும் கெட்டி சேர்ந்துடும். மௌனமாக பச்சை தண்ணி ஊற்றி நல்லா ஒரு அலசு அலசிட்டோம்னா நல்லா அந்த உதிரி உதிரியாக இருக்கும். மல்டி பாஸ்தா இவ்வளோ தான் செய்முறை. நான் செஞ்சது வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து செஞ்சோம்னா இன்னும் டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். நான் அதெல்லாம் சேர்க்கலை, சிம்பிளாக செஞ்சு கொடுத்துட்டேன். டேஸ்ட் நல்லா இருந்துச்சுமா, இதுவே போதும்ட்டாங்க. சாஸ் மட்டும் கொடுத்தேன், ஊற்றி சாப்பிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி.